Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு gold price பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ போகலாம். என்னடா இவ்வளோ சீக்கிரமாக வீடியோ போடுறீங்க, அது ரேஞ்சே வந்து மாறிடுச்சுங்க. கோல்டு வந்து செம்மையாக யூஎஸ் டாலர்ஸில் வந்து சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா செம்ம ப்ரைஸ் வந்து ஏறி இருக்குங்க. அதனால தான் வந்துட்டு சரி நான் போய் வந்து வீடியோ போட்டேன். நீங்கள் இன்றைக்கி சீட்டு கட்டணும்னு நினைக்கிறவங்க இன்றைக்கி வந்து நீங்கள் சீட்டு கட்டிடுங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு நூறுரூவா வரைக்குமே ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்குது. ஒரு கிராமுக்கு சொல்கிறேன், நான் ஒரு பவுனுக்கு சொல்ல, ஒரு கிராமுக்கே வந்துட்டு நூறுரூவா வந்து ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்குது. இப்போதைக்கு இருக்க கோல்டோட ப்ரைஸ் ரேஞ்சில் யூஎஸ் டாலர்ஸில் வந்து சொல்லணும்னா மூவாயிரத்தி முந்நூறு டாலரை கட் பண்ணோடனே அடித்து வேகமாக ஏறி மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு டாலர் வரைக்கும் மேலே போயிருச்சு. இதனால் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ப்ரைஸ் ரேஞ்ச் வந்துட்டு பயங்கரமாக ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்குது. அதில் மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இந்திய ரூபாயோட மதிப்பு வந்துட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. இருபத்தஞ்சு பைசா நமக்கு வந்து ஸ்ட்ராங் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால வந்துட்டு அந்த இது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஏற்றம் வந்து கம்மியாக இருக்கும் நமக்கு. ஆனால் வந்துட்டு ஏற்றம் வந்து கண்டிப்பாக நாளைக்கு வந்து ஏறப்போகுது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது ரூபாயிலேருந்து நூற்றி முப்பது ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்குங்க. இன்னும் ஒரு ஒரு பத்து கால் மணி நேரத்துக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது டாலர் ஐம்பத்தஞ்சு டாலர் அப்படிங்கிற ரேஞ்சில் இருந்தது. அதனால் வந்து முந்நூற்றி ஐம்பது ஐம்பத்தஞ்சு டாலர் அப்படிங்கிற ரேஞ்சில் இருந்தது. இப்போ தான் வந்துட்டு கொஞ்சம் இறங்கிக்கிட்டு இருக்கு. அந்த ஐம்பது டாலர் பிரேக் பண்ணோடனே நாற்பத்தி ரெண்டு நாற்பது அப்படிங்கிற மாதிரி ரேஞ்சில் வந்து இருக்குது. ஃபர்தராக வந்துட்டு இந்த முந்நூறு டாலர் வந்து கட் பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் மேலேயே இருந்ததுன்னா கொஞ்சம் ஏற்றம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நாளைக்கு கோல்டோட ப்ரைஸில் வந்து ஏற்றம் இருக்குங்க. மார்க்கெட் வந்து என்னென்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து இறங்காது, சாரி ரேட் வராது அப்படிங்கிறதுக்காக மார்க்கெட் ஏற்கனவே கோல்டு வந்து அடிச்சிச்சு. அதனால அடிச்ச வேகத்தில் வந்துட்டு அது மூவாயிரத்தி இரநூத்தி எழுபது வரைக்கும் தான் போச்சு. அதுக்கப்புறம் எழுபது வந்து நீ இன்னும் இறங்கலை. அதனால வந்துட்டு இறங்கலை. அதனால வந்துட்டு திரும்பி அந்த எழுபது ஒரு சப்போர்ட் லெவலாக வச்சுட்டு வந்து கோல்டு ப்ரைஸ் வந்து மேலே ஏற ஆரம்பிச்சிருக்கு. வந்து சொல்லலை, அது உங்களோட முடிவு தான் நீங்கள் எடுக்கிறது. நாளைக்கு ப்ரைஸ் ரேஞ்ச் வந்துட்டு ஒரு எழுபது ரூபாயிலேருந்து நூற்றி இருபது ரூபா நூற்றி முப்பது ரூபா வரைக்கும் ஏறும் அப்படின்னு வந்து நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அவ்வளோதான், சரிங்களா? ஆ
பட்டாரி புதுசு இருக்குல்ல, அதுல முடி உள்ள.
ஆ இதாங்க அப்டேட். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்ச மறக்காம Pothu Nalam Virumbi YouTube channel. என்ன சார் இப்போ live இன்க்ரீஸ் இன்க்ரீஸ் தான் மேடம். மீனாட்சி மீனாட்சி இன்க்ரீஸ் தான் ஆகுது மேடம். ஓகேங்களா ப்ரோ? அஞ்சு கிலோ கோல்டுலாம் இருந்தால் நான் ஏன் ப்ரோ உங்கள்கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன்? சரிங்களா திருவேங்கடம்? ஓகேங்களா? நானும் உங்களை மாதிரி சேர்த்து தான் இருக்கேன், அவ்வளோதான். ஓகேங்களா? நான் இல்லைல்லாம் சொல்ல சேர்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் வந்துட்டு எவ்வளோ இருக்கலாம், அஞ்சு கிலோலாம் வாய்ப்பே கிடையாதுங்க. சரிங்களா? அஞ்சு கிலோ இருந்ததுன்னா நான் ஏங்க உங்களை வந்து எப்படி சொல்கிறது அறிவுரை சொல்லி நீங்கள் ஏன் வாங்கணும்னு நான் சொல்லிட்டு இருக்க போகிறேன் அவ்வளோவா உட்காந்து. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.